சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
மேலே வந்து எப்போ க்ளவுட் பஸ்டர் ஆகும்னே தெரியாது. ரோடு வேலை நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர். Ladhakல இவ்வளோ வெயில் அடிக்கும்னு நான் சத்தியமாக எனக்கே தெரியாது. ஒரு 450 லிட்டர் கம்ப்ரஸர் பண்ணி இருக்குது இந்த ஆக்சிஜன் சிலிண்டரில். சேஃப்டியாக இந்த ரைடை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா அழகாக ஹிந்தி பேசுறீங்களே.
உங்களோட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா ஹிந்தி பழகியாச்சு.
ரூமில் தங்கியிருந்த அந்த ரூமோடைய ஓனர் அம்மா வந்திருக்காங்க. அவங்க ஒரு டீச்சரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு பைக்கு பிரேக் டவுன் ஆயிடுச்சு.
காயல் ப்ரோ டீம் ரொம்ப தம் பண்ணி சூப்பரா கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு.
Yamaha சல்யூட்டோக்கு ஒரு பெரிய சல்யூட்.
பசின்னு வந்துட்டா பட்டையை கிளப்பிடுவோம்.
குளிர் தாங்க பிச்சு எடுக்குது. அப்படியே விழுந்துச்சு இல்லையா, அது அப்படியே பனியா விழுந்துச்சு, அப்படியே பனிக்கட்டியா விழுந்துச்சு. இங்க வந்து
என்ன கேக்குறீங்க, ஸ்னோ இமயமலையில அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு.
யாராவது காப்பாத்துங்க, ஆத்துக்குள்ள போக போறோம். பக்கத்துல தண்ணி எப்படி எல்லாம் ஓடுது, அது ஆறா இது ஆறான்னு தெரியலப்பா. குட் மார்னிங் கைஸ், காலை வணக்கம், காலை வணக்கம். எங்கே இருக்கிறோம்? நல்ல அழகான ஹண்டர் வேலியில், நூப்ரா வேலியில் இருக்கிறோம். ஹண்டர் முந்தா நேற்று நைட்டே வந்துட்டேன். ஹண்டரில் த ஸ்னோ பீக் ஹண்டர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேல இருக்கோம். நம்மளுடைய பேக்கேஜில் தான் இந்த ஸ்டேலாம் நம்ம இப்போ பண்ணுறோம். இது வந்து ஒரு 2 ஸ்டார் ரேஞ்சில் உள்ள ஹோட்டல். பேக்ரவுண்டில் பாருங்கள், அழகான ஒரு மலை, சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸில் நம்ம பைக்கர்ஸ் எல்லாமே கீழே இருக்குது, கார் கீழே இருக்குது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம துர்த்துக்கு போயிட்டு வந்தோம். துர்த்துக்கும் அப்புறம் தாங் வில்லேஜ். இந்த தாங் வில்லேஜும் நம்ம துர்த்துக்கும் போயிட்டு வந்தது வந்து பயங்கர அட்வென்ச்சராக இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலி. ஏன்னா ரோடு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர், மொத்தமே அது 100 கிலோமீட்டரு. 40 கிலோமீட்டர் ரோடு வேலை நடந்துகிட்ருக்கு. மிச்சம் ஒரு 60 கிலோமீட்டரு ஷியோக் ரிவருடைய எட்ஜில், ரொம்ப சின்ன ரோடு, எட்ஜில் நம்ம டீமை கூட்டிகிட்டு போய் பயங்கர என்ன சொல்கிறது, ஒரு பயங்கரமான ரைடு நேற்று பார்த்து பண்ணது எல்லாமே. ஒரு 100 கிலோமீட்டர் போகிறதுக்கு 100 கிலோமீட்டர் வர்றதுக்கு. இதில் இன்னும் பெரிய பியூட்டி என்னென்னா வெயில், சரியான வெயில். Ladhakல இவ்வளோ வெயில் அடிக்கும்னு நான் சத்தியமாக எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த வருஷம் நான் வெயிலை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த வெயிலில் நாங்கள் போனதுனால நிறைய பேர் டயர்ட் ஆகிட்டாங்க, ரொம்பவே டயர்ட் ஆகிட்டாங்க. திடீர் திடீர்னு கிளைமேட் மாறுது. டோட்டலாகவே கிளைமேட். லே Ladhakல க்ளவுட் பஸ்டர் அவ்வளோ சீக்கிரம் இருக்காது. அந்த கார்கில், ஸ்ரீநகர் அந்த பக்கம் தான் க்ளவுட் பஸ்டர் மழை பெஞ்சது இருக்கும். பட் லேலே நடக்குது. அதெல்லாம் வந்து கால சூழ்நிலைகளுடைய பெரிய மாற்றத்தினால நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து காலையில் கிளம்புறோம். இந்த வண்டியை ரெடி பண்ணிகிட்டு இருக்காப்புல நம்ம ரஜினி அண்ணன். அதே மாதிரி பைக் வந்து அந்த நிற்கிது. 2, 4, 6, இங்கே ஒரு 2 பைக்கு, 8 பைக்கு. காரில் ஒரு 3 பேர், நம்ம மெக்கானிக்கோட சேர்த்தா பார்த்தீங்கன்னா ஒரு 12 பேர் நாங்கள் இருக்கிறோம். இந்த ஸ்டே வந்து அழகான ஒரு வேலிக்குள்ளே நடுவில் அப்படியே சுற்றினாப்புல இருக்குது. ஸோ இந்த ஸ்டேலேருந்து இங்கே எங்கே போகிறோம் அப்படின்னாச்சுன்னா பேங்காங் லேக்.
சொல்லவே முடியல என்னால். அவ்வளோ ஒரு அட்வென்ச்சரான ஒரு ரூட்டு. ஷியோக் ரிவரை கிராஸ் பண்ணணும். பட் ஷியோக் ரிவரில் பயங்கர தண்ணி போய்கிட்டு இருக்கு. கிராஸ் பண்ணுறத பேன் பண்ணியிருக்காங்க. அங்கே யாருமே அலோவ் பண்ணலை. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, என்ன பண்ண போகிறோன்னா எனக்கே தெரியல. ரூட்டை மாற்றி விடணும். இப்போ எங்கள் கூட வந்து சோனு, அதாவது மெக்கானிக் பையன் இருக்கான். அந்த மெக்கானிக் பையன் அடிக்கடி இந்த ஒரு மாதமாகவே ரெகுலராக வந்துட்டு போகிற பையன். ஸோ அவனுக்கு ரூட்டு தெரியும். அதனால் நம்பி அவன் ஏதாவது ஒரு நல்ல ரூட்டில் கூட்டு போவான்ற நம்பிக்கையில் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம், கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருந்த ஸ்டே, ஸ்னோ பீக் ஹண்டர் அப்படிங்கிறது. நான் ரூம்லாம் காட்டுறேன். ஒரு அல்டிமேட்டான ரூமுங்க. எனக்கு ஹண்டரில் இது வரைக்கும் நான் தங்குனதுலேயே one of the best room. இந்த பாருங்கள், இவ்வளோக்குள்ளே அழகாக ஒரு ஏரியாவில் இந்த ஒவ்வொரு ரூமும் அங்கங்கே இருக்கும். ஸோ யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸாக வந்தோம்னா இதில் நடுவில் உட்காந்து பேசிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுகெல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. ஹாய் ப்ரோ, கிளம்பியாச்சா? இது ஒரு சோஃபா போட்டு கொடுத்து அங்கே ஒரு 3 பர்சன் நம்ம ஷேரிங்கில் இருக்கிறதுனால இதில் 2 பெட்டு இருக்கிற மாதிரி போட்டிருக்கு. அங்கே வந்து ஒரு பெட்டு அந்த மாதிரி போட்டிருக்கு. இது ஒரு ரூமு. அதேமாரி அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இப்போ நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம், நானும் செந்தில் அண்ணனும் ஸ்டே பண்ணியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா இதாக இருக்குது. செந்தில் அண்ணன் கிளம்பிட்டாப்புல நினைக்கேன். அண்ணே ரூம் எப்படி?
ரூம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே. பால்கனியோட, வித்து பால்கனியோட பாத்ரூம். ஆமாம், எல்லாம் பால்கனியோட, எல்லா ரூமுக்கும் பால்கனி இருக்குங்க. இப்படி அழகாக உட்காந்துட்டு 2 பேராக உட்காந்து நல்லா ஈவினிங் நேரத்தில் பேசுகிறதுக்கு, அரட்டை அடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு பிளேஸு. நல்லா எங்களுக்கும் வந்து 3 பர்சனு. ஆனால் எனக்கு வந்து முத நாள் ஜெயமுனி எங்கள் கூட தங்கியிருந்தார். இன்றைக்கி இல்லை, ரெண்டாவது நாள் அவர் கிளம்பிட்டார். ஸோ இப்படி அழகாக விரித்து கர்ட்டனை விரிச்சிங்கன்னா நல்ல ஒரு கார்டன் கிடைக்கும். இப்படி ஒரு ஆம்பியன்ஸான ஒரு ஹோட்டல். ஸோ இங்கேருந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். பசிக்குது, காலையிலே சாப்பிட்டுட்டு மணி இப்போ 6:15 தான் ஆகுது. ஆனால் பிரேக்ஃபாஸ்ட்டு 6:30க்குள்ளே, 6:30லேருந்து 7க்குள்ளே ரெடி பண்ண சொல்லியிருக்கோம். 7 மணிக்கு இங்கேருந்து நாங்கள் கிளம்பிடணுங்கிறது பிளான். இந்த பிளான் கரெக்டாக நடந்துச்சு அப்படின்னாச்சுன்னா இன்றைக்கி ஈவினிங், அதாவது ஒரு 5-6 மணிக்குள்ளே நாங்கள் பேங்காங் லேக் போயிடுவோம். இது கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படின்னாச்சுன்னா லேட் ஆகும். அப்படி டிலே ஆகக்கூடாது. நான் போன வருஷம் நாங்கள் பேங்காங் லேக்கு நைட்டு 10 மணிக்கு போய் சேர்ந்தேன். அந்த மாதிரிலாம் ரைட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமே பண்ணியிருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ரைடர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் வெஹிக்கிள் மாதிரி என்னுடைய கிரேட்டா, அதை பாண்டியன் வந்திருக்காரு. இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே காட்டவே இல்லை. இதில் வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் இந்த வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, ஆக்சிஜன் சிலிண்டரு ஒரு 450 லிட்டர் கம்ப்ரஸர் பண்ணி இருக்குது இந்த ஆக்சிஜன் சிலிண்டரில். இது எவ்வளோ எத்தனை பேருக்குனாலும் பத்தும். இது அந்த மாதிரியானது. அதே மாதிரி நார்மலாக வந்து ஒரு எமர்ஜென்சி பர்பஸுக்குன்னு சொல்லிட்டு இந்த இதையும் வச்சுருக்கேன் பார்த்துருங்க. இது வந்து இதுவும் ஒரு ஆக்சி இது மாதிரி. இது ஒவ்வொரு பைக்லேயும் ஒன்று ஒன்று இருக்குது. அதே மாதிரி நம்ம இப்போ கார்லேயுமே ஒன்று சப்போர்ட்டில் இருக்குது. இது யார் ஹெல்மெட்னு இப்போ தெரிஞ்சவங்க, பார்த்தவங்க, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாமே டூல்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்களேன், டூல்ஸ் வந்து இந்த டூல்ஸுன்னு இல்லாமல் ஹெவி டூல்ஸு இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வண்டி அடியில் இருக்குது. இன்னும் இங்கே வச்சுருக்கான் டூல்ஸு.
இது இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே இந்த அடியிலையும் இருக்குது. கம்ப்ளீட்டாக டூல்ஸ் இருக்குது. சப்போர்ட்டுக்கு மெக்கானிக் இருக்காங்க. இப்படி பக்காவாக நம்மளுடைய ரைடர்ஸ்க்கு எந்த விதத்துலையுமே பிரச்சனை இல்லாத அளவுக்கு சேஃப்டியாக இந்த ரைடை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ Ladakh-இல் எது வேணாலும் எங்கே வேணாலும் நடக்கலாம். நம்ம பைக்கில் போனாலும் சரி, நம்ம ஓன் பைக்கில் போனாலும் சரி, இல்லை ரெண்டட் பைக்கில் போனாலும் சரி, எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருந்துச்சுன்னா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம KRF group ரைடில் இந்த வாட்டி உம்லிங்லா ரைடில் வந்து இவ்வளோ ஒரு சேஃப்டியான விஷயங்கள்லாம் நான் பண்ணி முடிச்சிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம மெக்கானிக் வந்துட்டாப்புல தூங்கிட்டு வரேன்.
1000 kilometre
எந்த ரூமில் தூங்கினான்னு தெரியல. நாளையிலேருந்து என் ரூமில் தூக்கி போட்டுக்கணும் அவனை.
1000 kilometre running.
Madurai வரனே, நல்லா அழகாக ஹிந்தி பேசுறீங்களே.
உங்களோட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா ஹிந்தி பழையாச்சு. பையா காட்டுப்பா.
பையா இல்லை, சோட்டு சோனு சோனுங்க.
சோமு சோமு சோனு அச்சா மெக்கானிக், அச்சா ஃப்ரெண்ட்.
போன வருஷம் சன்னி. நல்லா பண்ணுறான் உத்தரப்பிரதேசக்காரன். நல்லா ஜம்முன்னு வண்டி மெக்கானிக்கு வேலை பார்க்குறான். அவன் ட்ரெஸ்ஸே பாருங்களேன், அட்டகாசம். எங்கள் வண்டிக்கு எல்லாத்துக்குமே இன்னும் ஒரு 8 நாள் எங்கள் கூடவே தான் இருந்துகிட்டு இருக்கான். 3 நாள் ஆச்சு வந்து என் கூட. நல்லா ஜம்முன்னு அவன் நல்ல ஒரு இப்போ என்ன சொல்கிறது, நாங்களாம் ஜாலியாக அவன்கிட்ட பழகுற மாதிரி இருக்கான். போன வருஷம் சன்னியும் அதே மாதிரி தான் இருந்தான். இப்போ சோனுவும் அதே மாதிரி தான் இருக்கான். ஸோ சப்போர்ட்டுக்கான ஒரு டீம் லீடர் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதில் எல்லாமே பாசிட்டிவாக தான் அமையும். ஹாய் சொல்லு, ஹாய் போலோ. நூப்ரா வேலி இந்தியாவோட Ladakh மாநிலத்தில் இருக்கிற ஒரு அழகான பள்ளத்தாக்கு. இது ஹம்தான் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே பனிச்சிகரங்களும் மணல் பாலைவனமும் பச்சை பசும் புல்வெளியும் ஒரு சேர ஒரே இடத்துல இருக்குங்க. Ladakh-இல் ஒரு அமைதியான பள்ளத்தாக்குன்னு சொன்னா இதைத்தான் நான் சொல்லுவேன். இதனாலேயே நிறைய சுற்றுலா பயணிகளுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சி போன இடம். இந்த நூப்ரா வேலியில பௌத்தர்கள் மட்டும் இல்லாம இஸ்லாமியர்களும் அதிகமா வாழ்றாங்கங்க. ரெண்டு மார்க்கத்தை சேர்ந்தவங்களும் ஒன்னாவே இணைந்து வாழ்றாங்க. நூப்ரா வேலி Ladakh-ல இருந்து 160 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த வேலியில தான் ஹுண்டருங்கிற கிராமமும் மைத்ரேய புத்தர் சிலை, அதாவது துர்துக்குங்கிற கிராமத்துல மிகப்பெரிய ஒரு புத்தர் சிலையும் அமைஞ்சிருக்கு. இந்த ஹுண்டர் கிராமத்துல நல்ல மணற்பரப்பு இருக்குதுங்க. அது பாலைவன மணற்பரப்பு மாதிரி இருக்கிறதுனால இத குளிர் பாலைவனம்னு சொல்லுவாங்க. இந்த பாலைவனத்துல உலகத்திலே மிக அரிதா காணப்படுகிற ரெட்டை திமிழ் உள்ள ஒட்டகங்கள் இருக்குதுங்க. இந்த இடத்துக்கு வர்ற சுற்றுலா பயணிகள் இந்த ஒட்டகத்துல சவாரி பண்றதும், ATV bike ரைடுல போறதும், அந்த மணல் பரப்புல நாட்களை நேரங்களை செலவழிக்கிறதுமா நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையை என்ஜாய் பண்றாங்க. ஓகே கேஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஸ்கித்தில் பெட்ரோல் போட்டுக்கிறோம். எல்லா மக்கள்லாம் பெட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னது துர்புக்கில் தான் பெட்ரோல் பங்க் உண்டு. அது வரைக்கும் கொண்டு பெட்ரோல் ஃபுல்லாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 2 பாயிண்ட் தான் குறைஞ்சிருந்துச்சு, இங்கேயே போட்டுக்கிட்டேன். இது வந்து டீசலோடைய ரேட்டு 82 ரூபா. இப்போ 83 ரூபாயா? இல்லை இல்லை, 88 ரூபா. கீழே இருக்கு பாருங்க, 88 ரூபா. ஃபுல் பண்ணி போட்டுக்கிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக துர்புக்கில் போய் தான் பெட்ரோல் போடணும். நம்ம மக்களையும் எக்ஸ்ட்ரா பெட்ரோல் எல்லாமே துர்புக்கில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அன்லே போகிற வரைக்கும், நயாமா வரைக்கும் பெட்ரோல் பங்க் கிடையாது. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ரூமில் தங்கியிருந்த அந்த ரூமோடைய ஓனர் அம்மா வந்திருக்காங்க. அவங்க ஒரு டீச்சரு. அவங்க ஊரில் வந்து கொண்டு வந்து விட்டுட்டு நாங்கள் போகிற வழியில் தஸ்தி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் அவங்க டீச்சராக இருக்காங்க. ஸோ அவங்கள போகிற வழியில் விட்டுட்டு போகிறதுக்காக நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அவங்க தான் எங்களுக்கு ரூட்டு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. சூப்பர்லானே. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you Didi.
Thank you.
Thank you <laughs> Thank you, thank you.
पहुंच गया। Thank you very much.
Thank you very much. Happy happy journey, happy journey. Thank you, thank you so much. Didi வந்து ஹோட்டலோட ஓனரு, அதனால அவங்க வந்து எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. இதான் அவங்க ஸ்கூல் போல இருக்குது. அவங்க ஸ்கூலில் நாங்கள் விட்டுட்டு போகிறோம்.
Thank you भैया।
Sonu Sonu coming.
Shiok 53, Durbuk 69 kilometre, Pangong 109 kilometre. Pangong லேக்குக்கு ஒரு ரூட்டு பாருங்க. இப்போ ஒரு பாலம் போட்டதுனால பேங்காங் லேக்குக்கு இனிமேல் நம்ம அண்டர்லேருந்து ஈஸியாக போகலாம், ரிவர் கிராசிங் இல்லாமல். ஸோ அந்த பாலம்லாம் வேலை முடிஞ்சிட்ருக்கு. இப்போ ஹைவே சூப்பரான ஹைவே வந்துருச்சு. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாச வித்தியாசமாக ரூட்டை மாற்றுறானுங்க, ரோடு போட்டு கொடுக்குறானுங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க. ஆனால் அட்வென்ச்சர் வந்து ரோடு நல்லா இருந்தால் அட்வென்ச்சர் கிடையாது, மோசமாக இருந்தால் மட்டும்தான் அட்வென்ச்சரு. நல்லா இருக்கிற ரோடு தான் நம்ம ஊரில் இருக்க.
பட் ஆனால் வண்டி ப்ராப்ளம் இல்லாமல் போகணும். நல்லா இருக்குது. எல்லாம் நம்ம மக்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நேற்று ஃபுல்லாக வெயிலில் இருந்தோம். இன்னைக்கு பரவாயில்ல. இன்னைக்கு ஃபுல்லாகவே கிளைமேட் நல்லா இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. காற்று ஹெவியாக அடிக்குது, அதுவும் குளிராக அடிக்குது. நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெயிலாக தான் இருக்குது ஃபுல் முன்ன ஏற்ற பக்கம். Guys, நம்ம கேஆர்எஃப் எல்லாம் வந்து பிக்னிக் வந்திருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு பைக்கு பிரேக் டவுன் ஆகிடுச்சு. கேடிஎம்மில் ஃபியூஸ் போயிடுச்சு, ஃபேன் ஃபியூஸு. அதனால ஓரங்கட்டி நிப்பாட்டினேன். போகிற வழியில் ஒரு ஆசமான ரிவர் இருந்தோடனே நம்ம பயவுள்ளையிலலாம் வீடியோ எடுக்க பிறகு தண்ணியை தூக்கி அடிக்கிறது என்ன ஒரு குடும்பமாகவே மாறிட்டாங்கங்க. இந்த சந்தோஷம் தான் என்றைக்குமே ரைடர்ஸ்க்கு கோடி ரூபா கொடுக்குற மாதிரியான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த மகிழ்ச்சியோடு நானும் அதை பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். உண்மையிலே நம்ம வந்திருக்கிற 10-12 பேரையுமே ஒவ்வொரு நாளும் வித்தியாசம் வித்தியாசமாக ஹாப்பியாக அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதை நாம் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். சேஃபாகவும் கூட்டு போகணும், ப்ளஸ் சந்தோஷமாகவும் கூட்டு போகணும்ல, அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அருமையான லொக்கேஷன். சக்திங்கிற ஊருக்கு நான் போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்ல போனால் ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குது. இது வழியாக வரிலா பாஸ்ன்னு ஒரு இடத்துக்கு ஏறி அப்புறம் இறங்க போகிறோம்.
I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed 'em. If you're coming for me, hope you're ready for a demon. I got eyes in the back of my head, I'm seeing. Take me for granted and you know I'm leaving. I'ma take what's mine with the webs I'm weaving. I could take this crowd from seeing to believing. Got a taste for blood and my tongue keeps bleeding from the words I spit. So sharp, so freezing, so cold, behold, frostbite they feeling. I could tear you apart or I could go heal 'em. Don't believe in fate, don't believe in ceilings. I just need a taste and my mind starts peeling. I don't pace myself, I grind on kneeling. Got lust for change, I just love the feeling. I ain't gonna give up. Got too little time, I'ma live up. Head down, push forward through the tough times, 'cause anything worth doing is a tough climb. And I ain't gonna give up. Got too little time, I'ma live up. Head down, push forward through the tough times, 'cause anything worth doing is a tough climb.
'Cause I'ma live life for the fight, yeah, I'm here to get it. I got drive.
Guys, நம்ம டீம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனலாக வந்திருக்கிற இடம் வரிலா பாஸ் 17,540.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே 125 cc என்ன வண்டி? Yamaha 125ல Saluto.
125 cc Yamaha Saluto 125 ஜெயிச்சிருச்சு.
ஏப்பா ரெண்டு பாஸ் ஏறி இருக்கீங்க.
ரெண்டு பஸ் ஏறி இருக்கோம்.
இன்னும் உங்களுக்கு 19,200 ஏறுறது பெரிய மேட்ரு கிடையாது.
காயல் ப்ரோ டீம் ரொம்ப தம் பண்ணி சூப்பராக கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு.
Yamaha சல்யூட்டோக்கு ஒரு பெரிய சல்யூட்.
சல்யூட்டோ சல்யூட். கேஆர் ஃபேமிலிக்கு ஒரு சல்யூட்.
அமாரா மெக்கானிக்கே Sonu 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 நிக்காலே ஒரு
Mechanic best mechanic, best mechanic.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் எங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை சுட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் எங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை சுட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை சுட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. லா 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 லா.
இதெல்லாம் இப்போயே ட்ரை பண்ணிக்கிட்டா தான் உம்லிங்களா கரெக்டாக இருக்கும். என்ன சோனு உம்லிங்களா?
சோனா அப்படியே வீடியோ.
ஓகே ஓகே, சங்லா பாஸுங்க ரெண்டாவது முறையாக வரேன். அப்படியே குளிர ஆரம்பிச்சிட்டு மேலே ஏற ஏற கார் பாருங்க ஜம்முன்னு நிற்கிது.
ஓகே கேஸ், நாங்கள் இப்போ வந்து வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சக்தி அப்படிங்கிற ஒரு ஊர்.
மேலே மேகத்தை மட்டும் பாருங்க.
இந்த சக்தியில தான் பார்த்தீங்கன்னா நம்ம லேல இருந்து கரு வழியாக சங்லா பாஸ் போய் பேங்காங் லேக் போகிற ரோடு. ஸோ இந்த இடத்துல நாங்கள் வந்திருக்கோம். இப்போ எல்லாரும் சாப்பிட உட்காந்தாச்சு. லஞ்சு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லஞ்சையே நான் வந்து கருவில் போடலான்னு பார்த்தேன்.
லிமிட்டா அன்லிமிட்டா
பட் கரு போயிட்டு திருப்பி வர்ற மாதிரி இருக்குது 10 கிலோமீட்டர்.
அதான் கேட்குறேன்.
இப்போ இந்த ஷார்ட் ரூட் வரிலா பாஸ் வந்து எங்களை கொண்டு வந்து சக்தியில் விட்டுருச்சு. இந்த சக்தியிலேருந்து இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இந்த செக் போஸ்ட்டில் நாங்களுடைய பெர்மிட் எல்லாமே காட்டிட்டு அதுக்கப்புறம் சங்லா பாஸ் ஏற போகணும். சங்லா பாஸ் ஏறிட்டு அப்புறம் துர்புக்கு வந்து தங்ஸே வந்து அதுக்கப்புறம் நமக்கு நேராக பேங்காங் லேக் போவோம். நம்மளோட ஸ்டே வந்து லொக்கேஷன் போட முடியல. இந்த இடத்துல நெட்வொர்க்கு கம்மியாக தான் இருக்குது. ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் தான். நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கேன் நான். இங்கே ஒருத்தர் பாருங்க அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காரு.
நாக் அவுட் பண்றாருனே.
பசின்னு வந்துட்டா பட்டையை கிளப்பிடுவோம்.
ஏயா சண்டைன்னு வந்தா தான் பட்டைய கிளப்பு மீச சுத்துவாங்க. சோத்துக்கு சத்து.
சண்டைக்கு இதை விட முன்னாடி பசிக்கு பின்னாடி.
அப்ப எந்திரிச்சு நின்னு பசின்னு வந்துச்சா பட்டைய கிளப்போம்னு.
ஆமா, பசி முடிஞ்சோன்னா பட்டையை கிளப்புறத. பசி முடிஞ்சோன்னா அம்புலத்தா டெரரிஸ்டா மாறிடுவோம்.
அப்படியா? டேரிஸ் மாதிரி. இங்கே யாருக்கும் சாப்பாடு வரல. அவர் மட்டும் தான் சோறு சொன்னாரு. சோறுக்கு இங்கே என்னென்ன பேரு?
தாலி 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 கொண்டாடி தாலி.
சாவல் சாவல் தாலி பொண்டாட்டி தாலி என்ன? சாரி இப்போ கரு தாலி. ஏ ஏக் அவர் தாலி, ஏக் அவர் ஆ தாலி ரைஸ் ரைஸ் கதம்.
ரைஸ் கத்தமா.
என்னம்மா நீ இப்படி பண்றியம்மா? 10 நிமிஷம் விட்டு போனதுக்கு
உங்க வண்டி எல்லாம் பஞ்சரா போவேன் அப்படிங்கிறாரு.
ஐயோ சாபத்துக்கே பிறந்த மனுஷனா இருக்கான் போல இருக்கு.
சாப்பாடு வரல, உட்காந்துட்டு இருக்கோம்.
ஆயிடுச்சு, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே குளிர் தாங்க பிச்சு எடுக்குது. சரியான குளிர். வண்டி எல்லாமே எல்லாம் நம்ம ஆளுங்க எல்லாமே வந்துட்டாங்க. இனிமேல் இங்கே இருந்து கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் போகணும்னு தெரில. கார் பங் ஜம்முன்னு நிற்குதா. இங்கே ஒரு டீயை போட்டோம் சங்லா பஸ்லேருந்து இறங்கின உடனே. போலியே
பையா பாலியா. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
இங்கே சங்லா பாஸுக்கு வந்தோம். சூப்பராக வீடியோ ஃபோட்டோ எடுத்தோம். அருமையான ஒரு சங்லா பாஸில் நாங்கள் எல்லாம் கிளம்ப மாட்டேங்கிறாங்க. மக்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்காங்க. அதனால சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு நம்ம சோனுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்துட்டோம்.
சோனு
தமிழில் சொல்கிறாப்புல. இங்கேருந்து இறங்கினதுக்கப்புறம் மூச்சு எல்லாருக்கும் கொஞ்சம் பிரீத்துக்கு சிஷோ தான் இருக்குது. 17,288 இன்றைக்கி மட்டுமே 2 பாஸ் இதே மாதிரி 18,000 நியர் 18,000 ஃபீட்டு ஹைட்டு உள்ள பாஸுக்கு போயிருக்கிறோம். பயங்கர அட்வென்ச்சராக இருக்குங்க உண்மையில. இதை பாருங்கள், ரோடை பார்க்கவுமே அல்டிமேட்டாக இருக்குது. என்னுடைய கேமராவில் பதிவாயிட்டே இருக்குது. எவ்வளோ முடியுமோ கேமரா ஸ்டோரேஜ் போடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ரியாவாகவும் ரியலாகவும் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரியா? மேலே வந்து எப்போ க்ளவுட் பஸ்டர் ஆகும்னே தெரியாது. இதுதான் க்ளவுட் பஸ்டர் ஆகக்கூடிய மேகங்கள். தட்டுன்னு வெடிச்சு அப்படியே கொட்டும் பார்த்துக்கிடுங்க. இங்கே Ladhakல, காஷ்மீரில், இமாச்சல் பிரதேசில். ஸோ இந்த டைம் வந்து எங்களுக்கு ஒரு இங்கேயும் இன்னைக்கு ஆயிருக்கு.
இன்னைக்கு ஆயிருக்கு 12
ஆமாம், ஒரு லேம இந்த பாங்காங் லேக் பக்கத்துலலாம் க்ளவுட் பஸ்டர் ஆயிருக்கு. இப்போ இந்த மலையை பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனாலும் இன்னும் ஒரு 60-65 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. போனதுக்கப்புறம் நம்ம பேங்காங் லேக் ரீச் ஆகிட்டா கொஞ்சம் தப்பிச்சிடலான்னு தான் பார்க்குறோம். போகிற வழியில் க்ளவுட் பஸ்டர் ஆகி தண்ணி கொட்டிச்சுன்னா தான் பிரச்சனை. வா, எவ்வளோ சூப்பராக இருக்குது. மக்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் புரிஞ்சுட்டாங்க. ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து நாங்கள் நிற்கிற இடம் சங்லா பாஸ்லேருந்து கீழே இறங்கி 16,500 அடி. போன வருஷமும் இதே இடத்துல தான் நிற்கும் நின்னோம். இந்த பாருங்க, யாக் மாடெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக யாக் மாடுகள் தான். ஏன்னா இது யாக் மாடுகளோட பண்ணை. Nomadic farm restaurant. You are at Disol talk 16,500 கிலோமீட்டருக்கு இருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படியே ஸ்னோஃபால் ஆச்சுங்க. வேறு லெவல் ஆச்சு ஸ்னோஃபால். அதான் அந்த க்ளவுட் பஸ்ட்டு மழை இந்த மேகத்துலேருந்து அப்படியே விழுந்துச்சு இல்லையா, அது அப்படியே பனியாக விழுந்துச்சு, அப்படியே பனிக்கட்டியாக விழுந்துச்சு. நம்ம ஆளுங்க எல்லாம் ஹாப்பி. நம்ம ஸ்னோ பார்த்துட்டோம், ஸ்னோ பார்த்துட்டோன்ட்டு very very happy.
Very very happy, very very happy enjoyment.
என்ன எங்கண்ணே மதுரையில், ஏன்னா மதுரையில் இல்லாத ஸ்னோவானே இங்கே வந்து பார்க்குறியே?
என்ன கேக்குறீங்க? ஸ்னோ இமயமலையில அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு.
அப்படியா
எங்க இன்ன வரைக்கும் கொட்டலையான்னு நினைச்சேன், கொட்டி என்னுடைய தாகத்தை தீர்த்துருச்சு.
அப்படியா? அவ்வளோ தாகமாக வருதியே, ஐஸ் தாகண்ணே.
ஆமா, ஐஸ் தாகம், ஐஸ் தாகம்.
வாயிலே பிடிச்சிட்டீங்களா? தாகத்தை தீர்க்கிறதுக்கு
நானும் அப்படியே பிறக்கிட்டேன், ஒன்னொன்னா அப்படியே பிறக்கினேன். ஐயோ ஐஸ் கட்டி விழுகுதானே, பிறக்க பிறக்க கரைஞ்சிருச்சு,
பிறக்க பிறக்க கரைஞ்சிச்சா?
அந்த அளவுக்கு உங்க பாடி ஹீட் இருந்திருக்கு.
கரைஞ்சிருச்சு, கரைஞ்சிருச்சு. வாடி மதுரை கெந்தக பூமிம்பாயல்ல, அதான் கெந்தக பூமியில இருந்து வந்தனால ஐஸா உருகுது.
கந்தக பூமியில இருந்து வந்த ஆளு
கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. நாங்கள் இன்னும் 70 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோமீட்ரு அப்படியே ட்ராவல் ஆகி துர்ப்புக்கு இப்போ போயிட்டு பெட்ரோல் போடணும். அதுக்கப்புறம்
என்னென்ன பண்றீங்க?
துர்ப்புக்கு அப்புறம் தங்ஸேக்கு அப்புறம் பேங்காங் லேக் நம்ம ஸ்டே வந்துடும். போன தடவை பேங்காங் லேக்கில் கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் போய் போட்டிருந்தாங்க ரூம்ஸு. ஆனால் இந்த வாட்டி உஷாரா பேங்காங் லேக் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல போட்டாச்சு. ஹாப்பி. நம்மளோட ஸ்டிக்கரும் இந்த இதில் ஒட்டியாச்சு. எங்கே ஒட்டியிருக்கு?
Kayal 92 rider.
Kayal rider. அப்படியே கிளம்புவோமா? வாங்க போகலாம். யாரா காப்பாத்துக்க, ஆத்துக்குள்ள போக போறோம். பக்கத்துல தண்ணி எப்படி எல்லாம் ஓடுது, அது ஆறா இது ஆறான்னு தெரியலப்பா. ரோடு கிதறு,
பக்கத்துலயும் ஆறு, ரோட்லயும் ஆறு பாருங்க. நாங்க போற ரோட்லயும் கரை புரண்டு ஓடுது.
அதுவும் கரப்புரண்டு ஓடுது, ரோட்லயும் கரப்புரண்டு ஓடுது.
ஆஹா.
எங்க போய் நாங்க சொல்லுங்க பாருங்க ஐயா, மழை பெஞ்சா எப்படி?
ஓ
மேலே மழை பெஞ்சதோட எஃபெக்ட் பாருங்க, க்ளவுட்ஸ் எப்படி இருக்குன்னு
செம்ம தண்ணிங்க. Adventure overloaded.
பண்ணி ரெக்கவர் பண்ணுறாங்க. இப்போ பாதையை விட்டுட்டாங்க. மேலே வரைக்கும் தண்ணி.
பார்த்து துர்புக் தாண்டி தங்ஸே செம்ம ஒரு அட்வென்ச்சர் ரைடுங்க. அந்த இது தாண்டினதுக்கப்புறம் செம்ம அப்படியே விட்டு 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 வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஆளுகளை இங்கே இதை இந்த பெட்ரோல் பங்க் தாண்டினதுக்கப்புறம் துர்புக்கு தாண்டினதுக்கப்புறம் துர்புக் சாரி தங்ஸே தாண்டினதுக்கப்புறம் பெட்ரோல் இருக்காது. ஸோ அதனால் நமக்கு நயோமாவில் பெட்ரோல் கிடைக்குமா, பேங்காங் லேக்கில் கிடைக்குமான்னு தெரியாது, கிடையாது.
தர்மநாயர் போட்டீங்களா? போட மாட்டேன்.
அதனால பெட்ரோல் எல்லாமே வாங்கி வண்டியில் கட்டிக்கிட்டாப்புல. அண்ணன் வண்டிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டேங்க் ஃபுல் பண்ணால் 1000 கிலோமீட்டர் ஓடும்.
ஆ வாங்கிட்டேன்.
ஆனாலும் இவர் வாங்கிக்கிட்டாரு. எதுக்கு வாங்கினார்னா,
சேஃப்டி
இல்லைங்க, எதுக்கு வாங்கியிருக்காருன்னு கேளுங்க. போகிற வரல பெட்ரோல் இல்லாமல் யாரும் நின்னாச்சுன்னா ஒரு லிட்டர் 300 ரூபாய்க்கு வித்துருவாராம்.
ஆமா, லிட்டர் 300, லிட்டர் 300, லிட்டர் 300.
அப்படி விற்று பிளாக்ல சம்பாதிக்கணும். இது என்னங்க பொழப்பு? இந்த பொழப்பு வச்சு
நீங்களா சொல்லிக்கிற வேண்டியதான்.
அப்படியா? இங்க இருங்க, சைனா இந்த பக்கம் தான் இருக்கு.
ஓகே,
குண்டு வீசி கொண்டு விடுவாங்க. அது யார் அடுத்தது? தம்பிக்கு மட்டும் பெட்ரோல் இல்லை, அதனால தம்பி உங்க சாட்டை கூட பாருங்க. தம்பிக்கு மட்டும் பெட்ரோல் இல்லை, ஆனால் அவனுக்கு வந்து நிறைய 13 லிட்டர் கேனா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
லைட்டா தள்ளு பையா.
போலாமா?
கொஞ்சம் லைட்டா முன்னாடி போய்க்கலாமா தம்பி?